Dharmapuri மாவட்டம் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு நீடிக்கிறது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். சுற்றுலா பயணிகளுக்கு ஐந்தாவது நாளாக தடை நீடிக்கும் நிலையில் கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நரசிம்மகுமார் வழங்க கேட்கலாம். நரசிம்மகுமார் வணக்கம், மேலும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். தர்மபுரி மாவட்டம் தமிழக காவிரி எல்லையான ஒகேனக்கல் பிலிகுண்டு பகுதிக்கு வருகின்ற நீரின் அளவு நேற்று காலை முதல் குறைந்து வருகிறது. வினாடிக்கு எண்பத்தி எட்டாயிரம் கனஅடி வரை நீர்வரத்து உயர்ந்த நிலையில் நேற்று மாலை எழுபத்தி எட்டாயிரம் கன அடியாகவும் நேற்று இரவு எழுபதாயிரம் கன அடியாகவும் நீர்வரத்து சரிந்த நிலையில் தற்போது அறுபத்தி ஐந்தாயிரம் கனஅடி நீர் வினாடிக்கு வந்து கொண்டுள்ளது. இருப்பினும் தமிழக காவிரி எல்லையோர பகுதிகளுக்கு தருமபுரி மாவட்ட ஆட்சியர் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளார். தொடர்ந்து காவிரி ஆற்றில் குளிக்கவும் நீர்வீழ்ச்சிகளில் குளிக்கவும் பரிசல் இயக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து தீவிர கண்காணிப்பு பணியை மேற்கொண்டு வருகின்றனர். மாவட்ட ஆட்சியர் தினமும் ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி பகுதிக்கு சென்று ஆய்வு மேற்கொண்டு பாதுகாப்பு பணிகள் குறித்து விரிவாக கேட்டறிந்து வருகிறார். கர்நாடக மாநிலத்தில் பெய்து வரும் கனமழையை தொடர்ந்து இந்த நீர்வரத்தானது உயர்ந்தது. தற்போது அங்கு மழை குறைந்துள்ளதை தொடர்ந்து அந்த அணைகளுக்கான நீர்வரத்தும் குறைந்துள்ளது. இதன் காரணமாக உபரி நீராக வெளியேற்றப்படும் நீரின் அளவு குறைத்துள்ளனர். இதன் காரணமாக இன்று காலை தற்போதைய நிலவர பிரகாரம் வினாடிக்கு அறுபத்தி ஐந்தாயிரம் கன அடி நீர் தமிழகத்திற்கு வந்து கொண்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி நரசிம்மகுமார்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் திருவாய் மலர்வாய் திங்கள்தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.